ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த காணொளி ரொம்ப அற்புதமான முக்கியமான ஒரு காணொளி. என்ன அப்படின்னா, இந்த ராகு பகவான் கும்பராசியிலும் கேது பகவான் சிம்ம ராசியிலும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இந்த ராகு பகவான் அப்படியே பின்னோக்கி வரக்கூடிய கிரகம். எல்லா கிரகங்களும் சூரியனை நோக்கி இப்படி சுத்தின்னு இருக்கு, இடமிருந்து வலமாக. ஆனால் இது மட்டும் வலமிருந்து இடமாக இப்படி சுத்தும், ரிவர்ஸில். எப்போவுமே பார்த்தீங்கன்னாலே ஜாதகத்திலே பார்த்தீங்கன்னா ராகு வக்ரம்னு தான் போட்டிருப்பாங்க, கேது வக்ரம் தான் வான்னு போட்டிருப்பாங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஏன்னா சூரியனோட ஒளியை வாங்கிக்கிட்டு இது வந்து சஞ்சாரம் பண்ணுறது கிடையாது. ஏன்னா சூரியனை நெருங்கி இருக்கிறது சந்திர பகவான், அடுத்தது புத பகவான், அடுத்தது சுக்கிர பகவான். First layer. Second layer பார்த்தீங்கன்னாக்க அடுத்தது செவ்வாய், செவ்வாய்க்கு அடுத்தது குரு பகவான், குரு பகவானுக்கு அடுத்தது சனி பகவான், சனி பகவானுக்கு அடுத்தது ராகு பகவான், ராகு பகவானுக்கு அடுத்தது தான் கேது பகவான். ரொம்ப அற்புதம். அப்படியே சூரியனை விட்டு விலகி இருக்கும். அதனால தான் இருள் கிரகங்கள், சாயா கிரகங்கள், பாம்பு கிரகங்கள்னு சொல்கிறது. இந்த ராகுக்கு பார்த்தீங்கன்னா தலை இருக்கும், உடம்பு இருக்காது. உடம்பு பாம்பு, தலை மட்டும் மனுஷ. கேதுவுக்கு பார்த்தீங்கன்னா கேதுவுக்கு தலை இருக்காது, உடம்பு இருக்கும். அதனால தான் ராகு வந்து யோகக்காரகன், கேது ஞானக்காரகன். யோகக்காரகன் அப்படின்னாலே எல்லா ஜீவராசிக்கும் என்ன இருக்கும்? ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் பிறந்து ஒரு சர்டன் ஏஜ் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் இந்த இனப்பெருக்க உறுப்புகள்லாம் சரியானோடனே அவன் அந்த சந்தோஷத்தை எதிர்பார்க்குறான், அந்த சிற்றின்பத்தை எதிர்பார்க்குறாங்க. கரெக்டா? உடல் மீது ஆசை வந்துடுறது. கரெக்டா? அப்போ இந்த ராகுவுக்கும் அதே தான். மாயக்காரர், யோகக்காரர், அவருக்கு தலை இருக்கு, உடம்பு கிடையாது. அதனால தான் உடம்பு மேலே ஆசை, திருப்தியே அடையாது. உடம்பு மேலே ஆசை திருப்தியே வராது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட் யார்? கேது. கேதுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு உண்டு, தலை கிடையாது. தலையில் என்ன இருக்குது? மூளை, அறிவு, ஞானம். எதையுமே நம்ம பாருங்கள், புத்திசாலித்தனமாக யோசிச்சோம்னா நமக்கு வெற்றி கிடைக்கும். அவசர அவசரமாக யோசிச்சா தான் வெற்றி கிடைக்காது. அந்த கொடுக்கறது ஞானக்காரகன் கேது.
ஆக இந்த ராகு பகவான் நமக்கெல்லாம் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் கண்டிப்பாக. ஏன்னா எல்லா ஜீவராசிகளும் சிற்றின்பத்தில் ஈடுபாடு உண்டு, கரெக்டா? அப்படிப்பட்ட இதில் இந்த ராகு பகவான் அவரோட நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம். இதில் திருவாதிரை வந்து மிதுன ராசியில் வருது. இந்த மூணு நட்சத்திரம் பாருங்க, உடைபடாத நட்சத்திரம். இந்த கேது பகவானோட நட்சத்திரமும் உடைபடாதது, அஸ்வதி, மகம், மூலம். சில கிரகங்கள் அதேமாதிரி பரணிபூரம் பூராடம் சுக்கிரனோட நட்சத்திரம் உடைபடாத நட்சத்திரம். அப்ப இந்த விஷயத்துல இந்த ராகு பகவான் திருவாதிரை அப்படிங்கும்போது மிதுன ராசியில இருக்கு. அடமண்ட் எப்படின்னா தான் பிடித்த முயலுக்கு மூணேகால், அதுமாரி சுவாதி. அடுத்து சதயம். சதயத்தில் பிறந்தவர் யாரு? மாமன்னர் ராஜராஜ சோழர். அந்த வகையில் ஆளும் திறமை கொண்டது இந்த சதயம். இந்த ராகு பகவான் சதயத்துல தான் வரப்போறார். 4ஆம் பாதம், 3ஆம் பாதம், 2ஆம் பாதம், 1ஆம் பாதம், இப்படி தான் ரிவர்ஸில் தான் நான் வருவார். 1 2 3 4 போக மாட்டார். 3 அப்படி 4 3 2 1. இந்த ராகு பகவான் 23/11/2025 முதல் 31/7/2026 வரைக்கும் சதய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்றார். இந்த சதய நட்சத்திரம் அவரோட சொந்த நட்சத்திரம். ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு குரு பகவானோட பார்வை கிடையாது. 5/12/2025க்கு மேலே குரு பகவானோட பார்வை வரது. அது கிட்டத்தட்ட மே மாதம் ஜூன் மாதம் வரைக்கும் இருக்குது, 2026 வரைக்கும். சூப்பர். இந்த 5/12/2026, அதாவது 23/11/2025 முதல் 5/12/2025 வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எல்லாரும். இந்த ராகு பகவான் சதயம் நட்சத்திரத்தில் அவரோட சொந்த நட்சத்திரத்தில் அருமையான நட்சத்திரத்தில் 23/11/2025 முதல் 31/7/2026 வரைக்கும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அற்புதமான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். கேது பகவான் சிம்ம ராசியில தான் இருக்கார். ஆக இந்த கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் சஞ்சாரிக்கக்கூடிய இந்த ராகு பகவான் யோகக்காரகன் என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் முதற்கண் நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் புதுசு புதுசாக உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் போடலாம். நீங்களும் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பரிகாரங்களை பண்ண பண்ண ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். உங்களோட பிரச்சனைகள் தீரும்.
அதே மாதிரி இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப அற்புதம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான கன்னி ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போகிறது ராகு பகவானின் அதி அற்புதமான நட்சத்திர சஞ்சாரம். என்ன சுவாமி நட்சத்திர பெயர்ச்சியெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்களான்னு நீங்கள் கேட்கலாம். இந்த நட்சத்திர பெயர்ச்சி ரொம்ப விசித்திரம், ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா அவரோட சொந்த நட்சத்திரமான சதயம் நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றார். கும்பராசியில சதயம் இருக்கு. அவிட்டம், சதயம், பூரட்டாதி. பூரட்டாதி நாலாம் பாதத்துலேருந்து அப்படியே வந்து அவர் வந்து எங்க வந்துட்டார்? சதயத்துக்கு வந்துட்டார். சதயத்துல அதிக அற்புதமாக சஞ்சாரம் பண்ணி உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்க போறார். அதுவும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கும்பராசி பகையிலுன ரோகம், ஆறாம் இடம் 3, 6, 10, 11 உபஜயஸ்தானங்கள். இதில் ராகு இருக்கிறது ரொம்ப விசேஷம். ராகு இருந்தாலும் சரி, கேது இருந்தாலும் சரி. இப்போ இந்த ராகு பகவான் ஆறாம் இடத்தில் சதயம் நட்சத்திரத்தில் அற்புதமாக ஒரு பெரிய மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்க போறார். அற்புதமான மாற்றங்கள். இதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கணும், ஏற்றுன்னு அதை அற்புதமாக கொண்டு வந்துக்கணும். என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட், சனீஸ்வர பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார், கண்டக சனியாக இருக்கார். அதுவும் அந்த கண்டக சனியா ஒரு மே மாதம் வரைக்கும் ஓரளவுக்கு அவர் வந்து ரொம்ப உக்ரமாக இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குருவோட பார்வை வர்றதுனால சமாளிக்கலாம், கண்டக சனி ஆனாலும் சமாளிக்கலாம். ஆனால் இவர் இந்த ராகு வந்து உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக ஆறாம் இடத்தில் அமர்ந்து உங்களது வெற்றி வாய்ப்புகளை வாரி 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 கொடுத்துருப்பார் இந்த யோகக்காரர்கள். உத்தியோகத்தில் நீங்கள் வச்சது தாங்க சட்டம். அவ்வளோ பவர்ஃபுல் உத்தியோகம். அப்படி இருப்பீங்க, சும்மா ஜம்முன்னு ஆளுமை. அதுவும் கன்னிராசிக்கு ராசிநாதன் புதன்கிறதுனால அறிவு ஜொலிக்கும். சும்மா அறிவும் விருத்தியாகணும், அதே சமயம் உங்கள் செல்வநிலையும் விருத்தியாகும். அதான் சொல்லுவாங்க, ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்த்தி. அற்புதம். அப்ப உங்களுக்கு அறிவு விருத்தியாகும், அதன் மூலமாக செல்வத்தை எப்படி விருத்தியடைய வைக்கணுங்கிற ஒரு வேகத்தை இந்த ராகு பகவான் யோகக்காரகன் சதயம் நட்சத்திரத்தில் அமர்ந்து அதி அற்புதமாக ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். உத்தியோகத்தில் உங்களுக்கு பகைமையே இருக்காது.
ஒன்றும் இல்லை, பாம்பை பார்த்தா படையும் நடுங்கும்பாங்க. கரெக்டா? அவ்வளோ பெரிய படை இருந்தாலும் ஒரு பாம்பை அந்த கூட்டத்தில் போடுங்க, எல்லாம் செதறி தான் ஓடுவாங்களே தவிர ஏன் ஒரு 4 பேர் அடித்தா அந்த பாம்பு செத்து போயிடும். கரெக்டாக? ஆனால் அது யாருக்காவது செய்யறதுக்கு யோசனை வருதா பார்த்தீங்களா? எல்லாரும் பயந்து போய் ஓடுவாங்களே தவிர அதை அடிக்கணும் அப்படின்னு இதுவே வராது, பயம்தான் வரும். ஆக உங்களுக்கு பகைமையே இருக்காது. இந்த நேரத்தில் கடன் சுமை கண்டிப்பாக குறையுங்க. கடன் குறையிறதா இல்லையா பாருங்கள், கண்டிப்பாக. ஏன்னா வருமானம் வரும். வருமானம் எப்படி வரும்? நீங்கள் உழைப்பீங்க. அதாவது சோம்பேறித்தனம் இல்லாத உழைப்பை நீங்கள் கொடுப்பீங்க, அதற்குண்டான வருமானம் கண்டிப்பாக வரும். அந்த வருமானத்தை வச்சு சூப்பராக சமாளிப்பீங்க, கடன் அடைப்பீங்க. அடுத்தபடியாக குடும்பத்துக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் வாங்கி போடுறதுனால உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருந்தாலே மனுஷ ஆரோக்கியமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுக்கு பெரிய ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பகைரோண ரோகஸ்தானத்தில் ராகு உட்கார்ந்துட்டு இருக்காரு. அதே சமயம் கேது எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட விரயஸ்தானம் அயனசயன போகஸ்தானத்தில் உங்களோட விருப்பங்களை பூர்த்தி அடைய வச்சு ஒரு ஞானத்தை கொடுத்துட்டுருக்காரு. அதாவது உறவுக்குள்ள ஒரு பகை, அப்போ எந்த உறவு நல்ல உறவு, எந்த உறவு கெட்ட உறவுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. இப்போ ஒன்றும் இல்லை, அண்ணன் தம்பிக்குள்ளே ஒரு பிரிவினையை கொடுப்பார். கொடுக்கும்போது அண்ணனோட மனநிலை, அங்கே அவங்களோட குடும்ப மனநிலை, அவங்க பையனோட மனநிலை எல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வேலை செய்வீங்க. ஒரு ஞானம் கிடைக்கும் குடும்பத்தில். நம்ம உத்தியோகத்தில் இப்படி தான் ஒரு ஞானம் கிடைக்கும். அதுமாரி வீடு வாங்கணும்னு நினைப்பீங்க, அதில் ஒரு வில்லங்கம் இருக்கும், கமா இருக்கும். ஸோ அதை பார்த்து வாங்குறது நல்லது. இருந்தாலும் ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ஏன்னா 6ஆம் இடத்துல மறைவு ராகு, 12ஆம் இடத்தில் கேது மறைவு. ஸோ அசுப கிரகங்கள், சர்ப கிரகங்கள், இருள் கிரகங்கள், நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 2 கிரகமுமே மறையிறது. இருட்டு கிரகங்கள் இருட்டில் மறைஞ்சிடுத்துன்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். அப்போ கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அப்போ ராஜயோகம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அதுவும் ராகு இப்போ பலமாக இருக்கார். பலமாக இருந்துட்டு ஒரு சில முன்னேற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பார். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், குடும்பத்தில், மனசில் சந்தோஷம் இருக்குங்க. அதேமாரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்களும் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். வெளியூர் பிரயாணம், அதுவும் சுபகாரிய நிகழ்ச்சிகளுக்காக வெளியூர் பிரயாணம் ஒன்றை மேற்கொள்வீர்கள். அதனாலேயே குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாயிடும். பிரிவினையாக இருந்ததில்லை, இப்போ ஒற்றுமை ஆகிடும். சந்தோஷம். குடும்பம் ஒத்துமையாக இருந்தால் தாங்க நல்லது. ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்.
அதுமாரி அண்ணன் தம்பி ரெண்டாக பிரிஞ்சா மற்றவங்களுக்கு தான் கொண்டாட்டம், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா மற்றவங்களுக்கு திண்டாட்டம். அதனால் குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும். ஒரு அருமையான சுப நிகழ்ச்சிகளின் மூலமாக ஒரு குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கிறதுனால மற்றவங்கெல்லாம் கப் சிப்னு ஆயிடுவாங்க, அரண்டுருவாங்க. அந்த வீரியம் இருக்கும், உங்களுக்கு விஜயம் இருக்கும், வீரியம் வெற்றி தாங்க எல்லாம் உங்களுக்கு. சரி, பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புற்றுக்கோயில் போயிட்டு வாங்க போகிறோம். பக்கத்தில் இருக்கிற புற்றுக்கோயில் எல்லா ஊர்லேயும் இருக்குது. தயவுசெய்து இல்லைன்னு சொல்லாதீங்க, இல்லைன்னா அதெல்லாம் இல்லை. புற்றுக்கோயில் போயிட்டு வாங்க, பெரிய பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முடிஞ்சால் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு 3 நாட்கள் போங்க. முடியலையா ஒரு நாள் கண்டிப்பாக போங்க. போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. ஏன்னா நமக்கு எதிர்பாராத யோகம் வரணும், கரெக்டா? இப்போ ஒரு அர்ச்சனை பண்ணுங்க, இல்லைன்னா ஒரு நெய் தீபம் போடுங்க, அங்கே நாகர் வழிபாடு பண்ணுங்க, அம்பாள் வழிபாடு பண்ணுங்க, மனசார தியானம் பண்ணுங்க. ரேணுகாதேவி இருப்பா, எப்போவுமே ரேணுகாதேவி அம்பாள் இருப்பா, சக்தி கருமாரி, கருமாரியை வழிபாடு பண்ணுங்க. ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்க பண்ணீங்கனாலே ராகு பகவான் சதயம் நட்சத்திரத்தில் அமர்ந்து அதி அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக வாரி வழங்குவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.